Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது உளுந்து மட்டும் ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக உளுந்து மாவு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் தனியாக ஊற வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை எடுக்கிற இல்லைங்களா, இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க மிக்சியில் கூட. இப்போ உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம், முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி மாவு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ உளுந்து மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. உளுந்து மாவு வந்து ரொம்ப தண்ணி பதத்தில் அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரியே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து மாவு வந்து அரைச்ச உடனே உள்ளே சேர்த்துக்கணுங்க. ரொம்ப புளிச்சிருந்தாலும் அப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ அரைச்ச உடனே உப்பு எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ உளுந்து மாவோட வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா நெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவு கொஞ்சமாக மட்டும் சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் கூட உங்களுக்கு நெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இன்னும் நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாகி அது சாப்பிட்றக்கு அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. நெய் சேர்த்துருக்கு இல்லைங்களா, ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நெய்யில் வறுத்து கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எது வேணாலும் லைட்டாக துருவி இந்த மாதிரி குட்டி குட்டியாக மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு உளுந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அரைச்சி இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ உளுந்து அரைச்சதுக்கப்புறம் அரிசி மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உளுந்து மாவு மட்டும் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாக வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இதை விட கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாவோட அளவை கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணாமல் ஒரு பாத்திரத்துக்கு இது ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு கரண்டி எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக தேங்காய் பால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட தாராளமாக இதே அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்து உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட தாராளமாக தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா கூட நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்ததுனால வெல்லம் பார்த்து கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்லா இனிப்பு சுவையாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நாட்டு சர்க்கரை வெல்லம் இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கெட்டியாச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். டீ காஃபியெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக எடுத்துக்கங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு ஊற வச்சு மிக்சி ஜாரில் கூட அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக நான் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து தண்ணியில் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அந்த உளுந்தம் பருப்பு மட்டும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக நான் ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணிக்கலாங்க. லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக காய தேவையில்லை. இப்போ ஒன்றா உள்ளே சேர்த்து நம்ம உளுந்து வடையில பொரிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த உளுந்து வடை ஷேப்லேயே வேணும் அப்படின்னா கூட தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இது ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்மிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு சர்க்கரை கரைஞ்சி வந்துடும். இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா ஏலக்காய் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. சர்க்கரை பாகு நல்லா சூடாக இருக்கும்போது ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. வடை லைட்டாக ஆறி இருந்துச்சு அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சர்க்கரை பாகு வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஜூஸியாக டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே உளுந்தம் பருப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தம் பருப்பு வச்சு எப்பவுமே வடை அந்த மாதிரி செஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது அதிக நேரம் ஊற வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டிக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டியில் இருக்கிற உளுந்தம்பருப்பை வந்து நம்ம ஒரு ஒயிட் கிளாத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் வடிகட்டியில் வடிச்சு எடுத்தாலும் கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்தாச்சு இல்லைங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த உளுந்தம்பருப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கூட கரிஞ்ச மாதிரி ஆயிடும். இல்லை அதிக நேரம் வறுத்துட்டே இருந்தாலும் ரொம்ப பொன்னிறமாக ஆன மாதிரி ஆயிருங்க. இந்த கலர்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து இது நல்லா ஆற வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படும் போது டக்குன்னு உளுந்து வடை ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம சளிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மிளகு வந்து லைட்டாக தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம உளுந்த பருப்பு எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சு. கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக ரெண்டு கையுமே தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சைஸ்க்கு வந்துடும் இல்லைங்களா. ரொம்ப போட்டு லேசாக இந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ வந்து சென்டரில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் கொஞ்சமாக எல்லா குழியிலுமே ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்றா இந்த மாதிரி மேலே வச்சிடலாங்க. வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நேரம் விட தேவையில்லை. இப்போ இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதே எண்ணெயில் நம்ம எல்லா வடையுமே தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கலாங்க. இதை விட பெரிய பேனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு ஏழு கூட தாராளமாக வச்சுக்கலாம்.
இப்போ ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வர வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உளுந்து வடை அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்சாலும் அது எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.